துர்வாச முனிவர் ஹஸ்தினாபுரத்திற்கு வந்தார். ஏற்கனவே மிக கோபக்காரர் என்று பெயர் பெற்றவர் அவர். மிக சிறிய விஷயத்திற்கு கூட அவர் ஆவேசமடைந்து மக்களை சபித்து விடுவார். Mahabharat த்தில் மட்டுமின்றி Ramayana த்திலும் அவரது சாபங்கள் நிறைந்திருக்கிறது. அவர் எங்கே சென்றாலும் அவர் மனம் குளிர்ந்து விட்டால் குளிர்வித்தவர்களுக்கு வரம் வழங்குபவராகவும் இருந்தார். துஷ்யந்தனை எதிர்பார்த்து காத்திருந்து தன் வருகையை கவனிக்காமல் விட்ட சகுந்தலையை சபித்தவரும் இவர்தான். kunti க்கு அவள் விருப்பப்படி யார் மூலமாக வேண்டுமானாலும் பிள்ளை பெற்று கொள்ளலாம் என்னும் வரமளித்து மந்திரத்தை உபதேசித்தவர் இவர்தான். எனவே துர்வாசர் எங்கே சென்றாலும் அவருக்கு கோபம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கத்தி மேல் நடக்கும் கவனத்துடன் அனைவரும் அவரை அணுகினார்கள். துர்வாசர் அஸ்தினாபுரம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டதுமே நகரின் வெளி வாசலுக்கே சென்று அவரை வரவேற்றான் துரியோதனன். இது அவனிடம் இல்லாத ஒரு வழக்கம். துர்வாசரை பார்த்ததும் அவரது காலில் விழுந்து வணங்கி வரவேற்று அரண்மனைக்கு அழைத்து வந்து எல்லா விதமான சௌகரியங்களையும் ஏற்படுத்தி தந்து அவர் மகிழ்ச்சி அடையும்படி நடந்து கொண்டான். அதற்குள்ளாக Draupadi சூரிய தேவனை வேண்டி அட்சய பாத்திரம் பெற்றிருக்கிறாள் என்ற செய்தி துரியோதனையும் வந்து சேர்ந்திருந்தது. காட்டுக்குள் வாழ்ந்து வந்த பாண்டவர்களை சந்திக்க மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார்கள். அக்ஷய பாத்திரம் இருந்ததால் தங்களை பார்க்க வரும் அனைவருக்கும் காட்டுக்குள் இருந்தாலும் நன்றாக உணவளித்துக் கொண்டிருந்தாள் Draupadi. பாண்டவர்கள் நன்றாக உணவு உண்ணுகிறார்கள் என்பதுடன் வரும் விருந்தினர்களையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள் என்ற செய்தி துரியோதனின் கோபத்தை கிளறிவிட்டிருந்தது. வனவாச வாழ்க்கையில் இப்படி நடப்பதை அவனால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. காட்டுக்குள் இருந்தாலும் பாண்டவர்களுக்கு சிரமமின்றி எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இதை மாற்றிவிட நினைத்தான் துரியோதனன். தன்னோடு சில நாட்கள் தங்கியிருந்த பிறகு துர்வாசரிடம் இப்படி பேசுகிறான் துரியோதனன். என் சகோதரர்கள் pandu வின் புதல்வர்கள் சில எதிர்பாராத சூழ்நிலைகளால் காட்டுக்குள் வாழ நேர்ந்து விட்டது. நீங்கள் எனக்கு ஆசி வழங்கியுள்ளதைப் போலவே அவர்களுக்கும் உங்களது ஆசி கிடைக்க வேண்டும். தயவு செய்து நீங்கள் அங்கே சென்று எனது சகோதரர்களையும் வாழ்த்துங்கள் என்று கேட்டுக்கொண்டான். துர்வாசருக்கு அவரோடு செல்பவர்களுக்கும் அங்கே தேவையான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்று துரியோதனன் கூறினான். அவர் பாண்டவர்களின் இருப்பிடத்தை சேரும் வரை வழித்துணையாக தனது ஆட்களையும் காட்டுக்குள் அனுப்பி வைத்தான். ஆனால் உண்மையில் பாண்டவர்களுக்கும் Draupadi க்கும் துர்வாசரும் அவரோடு சேர்ந்து சில நூறு சிஷ்யர்களும் வருவார்கள் என்ற தகவல் தெரிவிக்கப்படவில்லை. துரியோதனின் நோக்கமே Draupadi உணவு அருந்திய பிறகு துர்வாசர் தன் குழுவினருடன் அவர்களின் இருப்பிடத்தை சேர வேண்டும். அந்நேரத்தில் விருந்தினர்கள் பசியாற்ற பாண்டவர்களிடம் எதுவும் இருக்கக்கூடாது என்பதுதான். துர்வாசர் கோபப்பட்டு விட்டால் அது Draupadi க்கும் அவளது கணவர்கள் ஐவருக்கும் நிச்சயமாக பேரிடரை கொண்டு வந்து சேர்க்கும் என்று எதிர்பார்த்திருந்தான் துரியோதனன்.
துர்வாசரும் அவரது குழுவினரும் பாண்டவர்களின் இருப்பிடத்தை அடைந்த பொழுது மதியத்தை கடந்திருந்தது. அஸ்தினாபுரத்தில் இருந்து நடைப்பயணமாக வந்ததில் நல்ல பசியோடும் இருந்தார்கள். நன்றாக அறியப்பட்ட முனிவர் என்பதால் ஒரு குறிப்பிட்ட அளவு விருந்தோம்பலை துர்வாசர் இயல்பாக எதிர்பார்த்திருந்தார். அவரை வரவேற்ற பாண்டவர்கள், தயவு செய்து உங்களது வழக்கமான சம்பிரதாய குளியலை ஆற்றிற்கு சென்று முடித்துக்கொண்டு உணவருந்த வாருங்கள் என்று வேண்டினார்கள். பாண்டவர்களுக்கு Draupadi ஏற்கனவே உணவருந்தி விட்டாள் என்பது தெரியாது. அப்படியானால் அட்சய பாத்திரத்திலிருந்து மீண்டும் நாளைக்கு தான் உணவு வரும். துர்வாசரும் அவரது குழுவினரும் ஆற்றுக்கு குளிக்கச் சென்றார்கள். அதன் பிறகே அவர்களது வருகையை பற்றி அறிந்த Draupadi மிகவும் வருத்தமடைந்தாள். யாரிடமாவது ஏதாவது கேட்கலாம் என்றால் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஆள் அரவமே இல்லாத வனம் அது. சரி, தன் கணவர்களிடம் முறையிடலாம் என்றால் அதிலும் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அதிகபட்சமாக அவர்களால் வேட்டையாடத்தான் செல்ல முடியும். ஆனால் துர்வாசர் அதை ஏற்க மாட்டார். அவர்கள் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் துர்வாசரிடமிருந்து சாபம் வேறு வந்தால் அது தங்களுக்கு பேர் அழிவாகிவிடும் என்பதை அறிந்திருந்தாள் Draupadi. ஏற்கனவே மேற்கொண்டு வரும் 13 ஆண்டு வன அஞ்ஞான வாசமே போதும் போதும் என்னும் அளவுக்கு இருந்தது அவர்களுக்கு. கோபத்தில் துர்வாசர் இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கூட சாபம் கொடுத்துவிடக்கூடும். எனவே Draupadi, Krishna, நீ மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும், ஏதாவது செய். நாங்கள் இப்போதிருக்கும் சூழ்நிலையில் இந்த முனிவரின் சாபத்திற்கு ஆளாக நான் விரும்பவில்லை என Krishna ஐ வேண்டி அழைத்தாள். ஏற்கனவே Draupadi யிடம் நீ வேண்டும் போதெல்லாம் வருவேன் என்று வாக்களித்திருந்தார் Krishna. Krishna தோன்றியதும் துர்வாசர் தனது சீடர்களுடன் இங்கு வந்திருக்கிறார். அவர் பசியோடு இருக்கிறார். தமது குளிரை முடித்துக்கொண்டு எந்த நிமிடமும் அவர் வரக்கூடும். என்னிடம் அவருக்கு வழங்க எதுவும் இல்லை என்று தனது இக்கட்டை பற்றி சொன்னாள் Draupadi. துர்வாசர் மட்டுமா, நானும் நல்ல பசியில் இருக்கிறேன், உண்பதற்கு எதுவும் இல்லையா என்று கேட்டார் Krishna. Draupadi இல்லை என கூறவே Krishna, எங்கே அந்த பாத்திரத்தை என்னிடம் காட்டு என்றார். துர்வாசர் வந்திருக்கிறார் என்ற செய்தி வந்து சேரும் பொழுது அப்பொழுதுதான் உணவை உண்டு முடித்திருந்த Draupadi இன்னும் பாத்திரத்தை கூட கழுவி வைத்திருக்கவில்லை. அந்த பாத்திரத்தில் ஒரே ஒரு சிறு காய்கறி துண்டு மட்டுமே ஒட்டி கொண்டிருந்தது. அதை எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டார் Krishna. என்ன செய்கிறாய் Krishna, நாங்கள் உண்ட பின் எஞ்சிய உணவையா நீ உண்பது என்று கிட்டத்தட்ட கூவினாள் Draupadi. கண்களை மூடிய Krishna, ஆகா, இப்பொழுது எனக்கு வயிறு முழுமையாக நிறைந்தது என்றார். தன்னை Krishna கிண்டல் செய்வதாகவே எண்ணினாள் Draupadi. எஞ்சியிருந்த சிறு துண்டை உண்டது மட்டுமில்லாமல் வயிறும் நிறைந்து விட்டதாமே, என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துகிறாய்? விருந்தினர்கள் காத்திருக்கின்றனர், அவர்களுக்கு உணவளிக்க ஏதுமில்லையே என்று நான் ஏற்கனவே பெரும் சங்கடத்தில் இருக்கிறேன். நீ வேறு இப்படி விளையாடுகிறாய் என்றாள். அப்படியல்ல பாஞ்சாலி, உண்மையாகவே என் வயிறு நிறைந்து விட்டது என்று Krishna தன் திருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு ஏப்பமும் விட்டார். அங்கே நதிக்கரையில் துர்வாசரும் அவரோடு வந்திருந்தவர்களும் தங்கள் குளியலை முடித்திருந்தார்கள். அடுத்து உணவருந்த வேண்டியதுதான். திடீரென்று அனைவருக்கும் வயிறு அளவுக்கு அதிகமாகவே நிறைந்துவிட்டது என்ற உணர்வு ஏற்பட்டது.
அவர்கள் எங்களால் உணவருந்த முடியாது, எங்களுக்கு உணவு வேண்டாம் என்றார்கள். எங்கள் விருந்தோம்பலை நீங்கள் மறுக்கலாகாது, தயவு செய்து வாருங்கள் என்று என்ன நடக்கிறது என்றே தெரியாத பாண்டவர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். யாராவது உணவருந்த அழைத்தால் முடியாது என்று மறுக்க முடியாது. எனவே அவர்கள் சரி வருகிறோம், நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் பின் தொடர்கிறோம் என்றார்கள். தங்கள் இருப்பிடம் திரும்பிய பாண்டவர்கள் அங்கே Krishna ஐ கண்டதும் நீங்கள் எப்பொழுது வந்தீர்கள் என்றார்கள். Draupadi மதிய உணவுக்காக அழைத்தாள், எனவேதான் வந்தேன் என்றார் Krishna. நல்லது, துர்வாசரும் அவரது சிஷ்யர்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களும் உணவருந்த வருகிறார்கள் என்றார்கள் பாண்டவர்கள். அவர்களையும் அழைத்து வாருங்கள், நான் காத்திருக்கிறேன் என்றார் Krishna தன் வழக்கமான மந்தகாச புன்னகையுடன். துர்வாசரும் உடன் வந்தவர்களும் அழைத்து வர சென்றான் நகுலன். ஆனால் அங்கே ஒருவரையும் காணவில்லை. அவர்கள் ஏற்கனவே அந்த இடத்தை விட்டு ஓட்டம் எடுத்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் வயிறு ஏற்கனவே முழுமையாக நிறைந்திருந்த நிலையில் அங்கே வந்த பிறகு சாப்பிட முடியாது என்று சொல்லக்கூடாது என்பதற்காக.